வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் எம்டி லேண்டுங்க. ஃபுல்லாக பஞ்சாயத்து ரோடு பேஸுங்க. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா முழுவதும் பஞ்சாயத்து ரோடு பேஸ். இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபட்டக்கல் புதூருக்கும் சொக்கனூருக்கும் இடையில இருக்குதுங்க. Tamil Nadu registration, Tamil Nadu Kerala border, நல்ல தண்ணி சௌகரியம் உள்ள ஒரு ஏரியாங்க. இது வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பிரித்து ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் போடுறதுக்கு ஏற்ற ஒரு பூமிங்க. பக்கத்தில் இபி லைன் போகுது. இபிக்கு பணம் கட்டிட்டாங்க. ஒரு போர்வெல்லு இருக்குதுங்க. இபி வர வேண்டியதான் பெண்டிங்கு. இந்த பூமிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லி எண்பது ரூபா ஃபைனல் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விலை வந்து நிரந்தரமான விலை இல்லைங்க. விலை குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பூமிக்கு வந்து பாருங்கள். இந்த பூமிக்கு உக்கடத்துலேருந்து வந்தால் இருபத்தி மூணு கிலோமீட்டருங்க. அதே கிணத்துக்கடவுலேருந்து வந்தால் பன்னிரெண்டு கிலோமீட்ரு. தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு தமிழ்நாடு கேரளா பார்டரில் ஒரு நல்ல பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. வந்து விருப்பம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பாருங்கள். நல்ல விலைக்கு இதை நம்ம முடிச்சு அவங்க சொல்கிற விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லி எண்பது ஃபைனல் வேணும்னு கேட்குறாங்க.
முடிச்சு கொடுக்கலாம்.
மொத்தமாக இல்லைங்க. ஸோ உட்காந்து பேசலாம். நான் விலை சொல்கிறது எல்லாமே ஒரு ஏக்கர் பேஸ் பண்ணி தானுங்க. நன்றி.